வணக்கம், நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டு ராசி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். முதல்ல இந்த புத்தாண்டு ராசி பலன்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் இனிய மகிழ்ச்சிகரமான புத்தாண்டா இந்த புத்தாண்டு அமைய வேண்டிக்கிறேன், பரமேஸ்வரனை வேண்டிக்கிறேன் அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா உலகத்திலேயே அதி உன்னதமான கடவுள் யாரு அப்படின்னா சிவன். எது கேட்டாலும் தரக்கூடிய கடவுள் யாரு அப்படின்னா அதுவும் சிவன். இப்ப நிறைய பேர் வந்து பாருங்க, இந்த வருடம் இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் வரும். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்லேயும் சொன்னாங்க, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஜோதிடர்கள் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீர்னால வந்து சென்னை எழியும் அது இது அதில் வந்து ஒரு விதத்துல உண்மை அப்படின்றது இருக்கு அப்படின்னாலும் நம்ம இறை வழிபாடு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அத்துணையும் மாத்துங்க. அப்ப ஒவ்வொருத்தரும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாலை நேரங்கள்ல வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா விஷ்ணு சஹஸ்ரநாமம் அப்படின்றது உங்களுக்கு பாராயணம் பண்ண முடியும்னா பண்ணுங்க. இல்லைன்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா டேப்ல போட்டு விடுங்க. ஏன் அப்படின்னா இந்த விஷ்ணு சஹஸ்ரநாமத்தினோட ஒரு பெருமையை நான் சொல்லல, காஞ்சி மகாபெரியவா சொல்லியிருக்கா. எப்பெல்லாம் உலகம் சேமமா இருக்கணும், உலகத்துக்கு அழிவு ஏதோ ஒரு ரூபத்துல வருது அப்படின்னு தோணுதோ அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா விஷ்ணு சஹஸ்ரநாமம் வீட்டுல ஒலிக்க விடுங்க, இல்ல பாராயணம் பண்ணுங்க, எல்லாமே ரொம்ப நல்லபடியா நடக்கும் அப்படின்னு பெரியவா சொன்ன வார்த்தையை யாரும் மறந்துடாதீங்க. முடியும் அப்படின்னா நீங்க படிங்க, இல்லைன்னா வந்து டேப் போட்டு விடுங்க, சரிங்களா? சரி, இந்த ஆஹ் புத்தாண்டு எப்படி இருக்கு அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடிங்க இந்த புத்தாண்டுல வந்து பாத்தீங்கன்னா மார்ச் இருபத்தி ஒன்பது சனி பெயர்ச்சி வருதுங்க. கும்பத்துல இருந்து மீன ராசிக்கு சஞ்சரிக்க போறார் சனி பகவான். அதே மாதிரி பாத்தீங்கன்னா மே மாசம் பதினாலு குரு பெயர்ச்சி. ரிஷபம், ரிஷபத்துல ஜென்ம குருவா இருக்கிறவரு மிதுனத்துக்கு சஞ்சரிக்க போறாரு, மிதுனத்துக்கு ஜென்ம குருவா போறாரு. மே மாசம் பதினெட்டாம் தேதி வந்து பாத்தீங்கன்னா ராகு கேது பெயர்ச்சி. ராகு கும்பத்துக்கும் கேது வந்து சிம்மத்துக்கும் போறாரு. அது இல்லாம மார்ச் இருபத்தி ஒன்பதுல இருந்து மே மாசம் பதினெட்டு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா சனியும் ராகுவும் ஏறக்குறைய ஐம்பது நாள் வந்து பாத்தீங்கன்னா மீனத்துல ஒரு சேர சஞ்சரிக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் தான் ரீசன் நிறைய ஜோதிடர்கள் சொல்றது. ஸோ அத்துணையும் வந்து பாத்தீங்கன்னா மாறும் விஷ்ணு சஹஸ்ரநாமம் நம்ம வீட்டுல போடுறது மூலியமா. சரி, இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் ஆஹ் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கு அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடிங்க இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கவங்க நாங்க எங்க சுய ஜாதகத்தை பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நான் பேசிட்டு இருக்கும் போதே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து டிஸ்பிளேல இருக்கும். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹைன்னு வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் பண்ணுங்க. ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, பேசிக்கலாம். வரிசையா பாருங்க, நம்ம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டு ராசி பலன்கள் தாங்க பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இப்ப என்ன ராசியை பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா தனுசு ராசி அன்பர்கள் உங்களை பத்தி தான் பார்க்க போறோம். பொதுவா தனுசு குரு பகவானோட ஆதிக்கம் பெற்ற ஒரு பர்சனாலிட்டிஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ குரு பகவானோட ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ், அந்த குரு பகவானோட ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ் அப்படின்றதுனால ஒரு ஆசானா இருப்பாங்க. நிறைய தனுசு ராசி அன்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீச்சர்ஸு, காலேஜ் ப்ரொஃபஸர்ஸு, லெக்சரர்ஸ், இல்லை ஒரு சாஃப்ட்வேர் ஃபீல்டில் வேலை செய்கிறாங்க அப்படின்னா கூட ஒரு டீம் மேனேஜராக இருப்பாங்க. நாலு பேருக்கு இவங்க சொல்லி கொடுப்பாங்க, அந்த மாதிரி இருக்கும். அவங்க படிக்கிற காலத்தில் அவங்களுக்கு தசா புத்தி பெருசாக சேவரா ஃபேவரா இல்லை, வசதி வாய்ப்பு இல்லை, ஒரு கிராமத்துலேயே இருக்காங்க அப்படின்னா கூட அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிராமத்தில் ஒரு அட்வைஸராக இருப்பாங்க. ஒரு வீட்டில் ஒரு லேடி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு எதிர் வீடு பக்கத்து வீடு ரெண்டு தெரு தள்ளி இருக்கும் கூட, அக்கா இந்த மாதிரி பிரச்சனை இருக்குதுக்கா, என்ன பண்ணலாம், என்ன பண்ணால் சரியாகும்க்கா அப்படின்னு கேட்பாங்க. இவங்க புத்திமதி சொல்லுவாங்க. புத்திமதி சொல்லும்போது அவங்க இவங்க சொல்கிறத அவங்க செய்யும்போது கரெக்டாக கிளிக் ஆகும். புரியுதுங்களா? அந்த மாதிரி ஒரு இன்டெலிஜென்ஸ் அப்படின்றது இயற்கையாகவே உண்டு. ஏன்னா குருனோட ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ் அப்படின்றதுனால மற்றவங்களுக்கு ஆசானா இருப்பாங்க. அப்படிப்பட்ட தனுசு ராசி அன்பர்கள் வெளியில அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொல்வாக்கு இருக்கும், செல்வாக்கு இருக்கும், நிறைய பேர் இவங்களால பயனடைஞ்சிருப்பாங்க. ஆனால் வீட்டில் இருக்கவங்க பெருசாக நான் பார்த்த வரைக்கும் இப்போ ஒரு தனுசு ராசி ஜென் இருக்காங்கன்னா வீட்டில் அவ்வளோ பெரிய ரெஸ்பெக்ட் இருக்காது. அவங்க பிள்ளைங்க கிட்ட, அவங்க ஒய்ஃப் கிட்ட, இல்லை லேடி இருக்காங்க அப்படின்னா அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட, அவங்க பிள்ளைங்க கிட்ட பெருசாக அவங்க இவங்க பேச்சை கேட்க மாட்டாங்க, பெருசாக ரெஸ்பெக்ட் கொடுக்க மாட்டாங்க. அப்படிதான் நான் பார்த்த வரைக்கும் பெரும்பாலும். ம் அப்படிப்பட்ட தனுசு ராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கு அப்படின்னா ஃபர்ஸ்ட் இம்பாக்ட் சனி பகவான் ஏற்படுத்த போறார். சனி பகவான் வந்து பாருங்க அர்த்தாஷ்டம சனியா வராரு. அர்த்தாஷ்டம சனி உங்களுக்கு மீனும் நாலாம் பாவம். அப்ப நாலாவது இடத்துல உட்கார்றதுனால மொத விஷயம் உங்களோட அம்மானோட ஆரோக்கியத்துல கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா ஆஹ் நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபேமிலியில குடும்ப குடும்ப ரீதியா சில பல பிரச்சனைகள், சில பல காம்ப்ளிகேஷன்ஸ் அப்படின்றது வரதான் செய்யும். இதை ஒரு ஆஹ் உதாரணத்துக்கு சொல்லணும்னா இப்போ வந்து பாருங்க, நிறைய பேருக்கு வீடு மாற்றம், குடும்பத்துல பிரச்சனைகள், குழந்தைங்க ரீதியா பிரச்சனை, தொழில் சார்ந்த பிரச்சனைகள், அப்படி எல்லாத்துலயும் ரொம்ப ஹெவியா இல்ல, ஒரு மைல்டா வரும். அதே மாதிரி சனியினோட பார்வை ஒன்னாம் பாவத்தை பாக்குறாரு. ஒன்னாம் பாவத்தை சனி பாக்குறது, சுயஸ்தானத்தை பாக்குறது அப்படின்னா நம்மளுக்கு ரொம்ப பிரி பிரியமானவங்க, நம்மளுக்கு ரொம்ப நெருக்கமானவங்க, நம்ம மேல உண்மையாவே பாசம் இருக்கவங்க, நம்ம மேல வந்து பாத்தீங்கன்னா அதீத ஒரு பாசம் இருக்கவங்க, நம்மளுக்காக எது வேணா செய்வாங்க. அவங்களோட அன்பை இழக்கிற மாதிரி நிறைய தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு பிராப்தம் இருக்கு. இத எப்படி சொல்லலாம் அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும் அர்ஜுனன் திரௌபதி. திரௌபதிக்கு அஞ்சு புருஷர்கள் இருந்தாலும் அர்ஜுனன் மேல ஒரு அலாதி பிரியம், அலாதி பிரியம். அப்படிப்பட்ட திரௌபதி ஒரு நாள் என்ன பண்ணுவா, துளசி வனத்துல வந்து தண்ணி ஊத்திட்டு இருப்பா. அப்ப அர்ஜுனன் வந்து நிப்பான். அர்ஜுனன் வந்து வந்து நிற்கும் போது ஓடி வந்து அர்ஜுனனை பாப்பா, சுபத்ரையோட வந்து நிப்பான். அப்ப அதை பார்த்து சுபத்ரையை கல்யாணம் பண்ணின்னு வந்துருவான். நம்ம எல்லாருக்கும் அந்த மகாபாரத கதை தெரியதான் செய்யும். அப்ப அப்ப சுபத்ரையை கல்யாணம் பண்ணும் போதே அர்ஜுனன் கிருஷ்ண பரமாத்மா கிட்ட சொல்லுவான், கிருஷ்ணா நீ கல்யாணம் பண்ணிக்கோ, சுபத்ரையை தேர்ல கடத்திட்டு போன்னு சொல்ற, ஆனா நான் திரௌபதிக்கு ஒரு வாக்கு கொடுத்தேன், யாரையும் வந்து நான் வந்து எந்த பெண்ணையும் கடத்தி கூட்டிட்டு வர மாட்டேன், எந்த பெண்ணையும் வந்து நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், எந்த பெண்ணையும் நான் கடத்தி கூட்டிட்டு வர மாட்டேன் அப்படின்றது ஒரு பெரிய வாக்கா கொடுத்தேன். அப்ப நான் எப்படி கல்யாணம் பண்ணிக்க முடியும் அப்படின்னு கேட்கும்போது அது கிருஷ்ணர் சொல்லுவாரு, நீ தானே கடத்தி கூட்டிட்டு வர மாட்ட அப்படின்னு வாக்கு கொடுத்தேன், சுபத்ரை உனக்கு தேரோட்ட தெரியுமா அப்படின்னு கேட்பா. சுபத்ரை என்ன சொல்லுவா, ஊ அண்ணா அப்படின்பா. அப்ப நீ தேர் ஓட்டிட்டு போ, நீ அர்ஜுனனை கடத்திட்டு போ அப்படின்னு சொல்லுவாரு. அப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனனுக்கும் சுபத்ரைக்கும் விவாகம் அப்படின்றது நடக்கும். அப்ப சுபத்ரை அர்ஜுனனை கடத்திட்டு வருவா. இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு டாக்டிக்ஸ் வந்து கிருஷ்ண பரமாத்மா யூஸ் பண்ணுவாரு. அப்ப அவனையும் சுபத்ரையும், அதாவது அர்ஜுனையும் சுபத்ரையும் ஒரு சேர பார்த்த திரௌபதி நொந்து ஒடிஞ்சு ரொம்ப நாள் அதுல இருந்து வெளியே வர்றதுக்கு கஷ்டப்படுவா. சோ அதுக்கப்புறம் அபிமன்யுவை பார்த்த பின்னாடி தான் அவளுக்கு எனக்கு பிறக்க வேண்டிய குழந்தை இதையும் நீ எடுத்துக்கினியே அவன். ஏன்னா அபிமன்யுக்கு திரௌபதி மேல அலாதி பிரியம். தாய் வந்து சுபத்ரையா இருந்தாலும் சுபத்ரை வந்து திரௌபதி தான் உங்க அம்மா, பாஞ்சாலி தான் உங்க அம்மா அப்படின்னு சொல்லிட்டு பாஞ்சாலி மேல அதிக மரியாதையோடவும் ஒரு பாசத்தோடவும் சுபத்ரை வளர்ப்பா. அதனால அபிமன்யுக்கு திரௌபதி மேல அலாதி பிரியம். அப்ப அபிமன்யுவை பார்த்த பின்னாடி அவ மனசு வந்து சாந்தம் அடைஞ்சிடும். அதுக்கும் மேல கிருஷ்ண பரமாத்மா முன்னாடி அபிமன்யு பிறக்கிறதுக்கு முன்னாடியே எல்லாம் சொல்லுவாரு, நான் தான் சொன்னேன் இதுதான் அவனோட விதி எல்லாம் சொல்லும் போது அவ சமாதானம் ஆயிடுவா. ஏன்னா திரௌபதிக்கும் கிருஷ்ணருக்கும் இருக்க ஃப்ரெண்ட்ஷிப் வந்து ரொம்ப நல்ல ஃப்ரெண்ட்ஷிப். சகி அப்படின்னு தான் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் திரௌபதி கிருஷ்ண பரமாத்மா கூப்பிடுவாரு அப்படின்னு வரலாறுகள் சொல்லுது. சரி, அந்த மாதிரி இது எதுக்கு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா திரௌபதியும் அர்ஜுனனோட கதை சொன்னேன் அப்படின்னா உங்களுக்கு பிரியமானவர்களுடைய அன்பை பெரும்பாலான தனுசு ராசி அன்பர்களுக்கு இழக்க நேரிடும் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா சனி பகவான் ஒன்னாம் பாவத்தை பார்க்கறதுனால நம்ம கொஞ்சம் கிறுக்கு பிடிக்கும். கிறுக்கு பிடிச்சி நம்ம என்ன பண்ணுவோம், அவங்களுக்கு பிடிக்காத வேலையை நம்ம செய்வோம். அதனால ஒண்ணு அவங்களே விலகிடுவாங்க, இல்லை நம்மளே சண்டை போட்டு அவங்கள விலக்கிடுவோம் அப்படின்றது ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன். ரெண்டாவது வந்து பாருங்க, சனி பகவான் ஆறாம் பாவத்தை பார்க்கிறார். ருணரோக சத்ருஸ்தானத்தை பார்க்கறதுனால நிறைய பேர் கடன் வாங்க வைப்பாரு, நிறைய பேரை நோயாளியே ஆக்குவாரு, நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஹெல்த் இஷ்யூஸை ஏற்படுத்துவார். அவர் கடன் வாங்க வைக்கணும் அப்படின்றது ஒரு கடமையா வச்சிருக்காரு. நம்ம கடன் வாங்கக்கூடாது அப்படின்றது ஒரு கடமையா வச்சுக்கணும். அப்படியே கடன் வாங்கினாலும் வரவுக்கு மிஞ்சி கடன், அளவுக்கு அதிகமான கடன் அப்படின்றது வாங்கக்கூடாது. ஹெல்த் இஷ்யூஸ் வராம நம்ம நம்மள நல்ல ஃபுட்டு, நல்ல எக்ஸசைஸு, நல்ல வெயில் படுறது. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா சனியினோட டார்கெட்டட் ஏரியாஸ் போன்ஸ் தான். உடம்புல இருக்க அத்துணை எலும்புகளும் சனியினோட டார்கெட்டட் ஏரியா, முக்கியமாக இடுப்புலேருந்து குதிகால் வரைக்கும், கால் விரல் வரைக்கும். அப்போ நம்ம எலும்புகளை பத்திரமா வச்சுக்கணும். அப்போ வெயில் உடம்புல படுற மாதிரி பார்க்கணும், கால்சியம் ரிச் ஃபுட் எடுக்கணும், இதெல்லாம் பார்த்துக்கோங்க. பெருசாக எதிராளிகள் அப்படின்றது வரத்துக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. நீங்கள் பெருசாக யார்கிட்டயும் பேச மாட்டீங்க. நான் தேமேன்னு இருக்கேன், சிவனேன்னு இருக்கேன், அவனா ஒன்று முடிவு பண்ணிக்கணும், அவனா என் கூட சண்டை போட்டுக்கணும், அவனா என்னை எதிரியா பாவிச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி வரும். ஸோ மேக்ஸிமம் வந்து கூலாக இருக்க ட்ரை பண்ணிக்கோங்க, சரிங்களா? அதுக்கடுத்து சனி பகவானோட பார்வை பத்தாம் பாவத்தை பார்க்குது. அப்ப வேலை தொழில் ஸ்தானத்துல நம்மளுக்கு சம் சார்ட் ஆஃப் காம்ப்ளிகேஷன்ஸ், உத்தியோகம் இடத்துல பிரச்சனை, உத்தியோகம் இடத்துல மென்டல் ப்ரெஷர், பிசிக்கல் ப்ரெஷர், உத்தியோகத்தினால உத்தியோகம் செய்யற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு திருப்தியே இருக்காது. வேற வழி இல்லை போனோம் அப்படின்ற மாதிரி ஒரு காம்ப்ரமைஸா. இப்ப சின்ன குழந்தைங்க ஸ்கூலுக்கு போறதுக்கு அடம் பிடிச்சிக்கின்னு கஷ் மனசுக்குள்ள அழுதுகினே போவோம் பார்த்தீங்களா? அதுங்க வெளியே அழுதுன்னு போவோம், நம்ம மனசுக்குள்ளேயே அழுதுன்னு போனோம். வேற வழி இல்லை, டியூ கட்டணும், வீட்டு லோன் கட்டணும், இப்படி நிறைய ரீசனுக்காக நம்ம போற மாதிரி இருக்கும். ஒரு காம்ப்ரமைஸ் மாதிரி தான் இருக்கும். கோப்பப் பண்ணிக்கோங்க, பெருசா பயப்பட வேண்டாம், சரிங்களா? இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சனியினோட இம்பாக்ட். அதுக்கடுத்து குரு. குரு வந்து பாத்தீங்கன்னா குருனோட இம்பாக்ட் அப்படின்றது நம்ம பெருசா யோசிக்க வேண்டாம். குரு வந்து கலத்திர ஸ்தானத்துல ஏழாம் பாவத்துல குரு, ஏழாம் பாவத்துல குரு அப்படின்றது பிளஸ் தான் நம்மளுக்கும் நம்ம ஒய்ஃப்க்கும் இருக்க. இப்போ நீங்க வந்து ஆஹ் தனுசு ராசி ஜென்னா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்க ஒய்ஃப்க்கும் இருக்க அந்யோன்யம் அப்படின்றது அதிகரிக்கும், மனஸ்தாபம் அப்படின்றது மாறும், மனசஞ்சலங்கள் அப்படின்றது குறையும், டிரான்ஸ்பரன்சி அப்படின்றத மட்டும் வச்சுக்கோங்க. எதுவா இருந்தாலும் கலந்து ஆலோசிச்சு கலந்துரையாடி எந்த விஷயத்தையும் செய்றீங்க அப்படின்னா பிரச்சனை கிடையாது. அது வந்து குரு வந்து ஃபேவரா தான் இருக்காரு. ராகு கேது, ராகு மூணாம் பாவம், ஆனா குருனோட பார்வை இருக்கு. ராகு இளைய சகோதர தைரியஸ்தானத்துல இருக்காரு, ஆனா குருனோட பார்வை இருக்கு. பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா உங்களோட தம்பி தங்கச்சி இருக்காங்கன்னா முழுசும் நம்பி அவங்க கிட்ட காசு பணம் அப்படி கொடுக்க வேண்டாம். குருனோட பார்வை இருக்கு, பட் பியாண்ட் that தொழில் அவங்க கூட செய்யறீங்க அப்படின்னா கொஞ்சம் கான்ஷியஸ்னஸ், அக்கௌண்ட்ஸ் எல்லாம் நீங்க கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. குருனோட பார்வை என்ன ஃபேவரா இருக்குது அப்படின்னாலும் நம்மளும் கொஞ்சம் உஷாரா இருக்கணும் இல்லைங்களா? அது பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கேது ஒன்பதாம் பாவம், பாகிஸ்தான கேது. பாகிஸ்தான கேது என்ன பண்ணுவாரு அப்படின்னா நிறைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஒரு ஃபாரின் போறதுக்கான பாக்கியம், ஃபாரின்ல போய் படிக்கிறதுக்கான பாக்கியம், வெளிநாட்டு கரன்சிஸ் கையாளுறதுக்கான பாக்கியம், இப்படி நிறைய பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஆன் the whole வந்து பாத்தீங்கன்னா இந்த சனி, ராகு, கேது, குரு இவங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல என்னென்னலாம் இம்பேக்ட் கொடுப்பாங்க அப்படின்றது உங்களுக்கு வந்து ஷார்ட்டா சொல்லியிருக்கேன். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளோட சொல்லியிருக்கேன். ஸோ ரொம்ப நெருங்கினவங்களோட பாசத்தை மட்டும் இழக்காத மாதிரி கொஞ்சம் உஷாரா இருங்க. அந்த நெருங்கினவங்க அப்படின்றது அம்மாவா இருக்கலாம், இல்லைன்னா சிஸ்டர்ஸா இருக்கலாம், உங்க மனசுக்கு ரொம்ப பிரியமானவங்கன்னு இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க அது யாருன்னு உங்களுக்கு தான் தெரியும். அந்த மாதிரி நெருங்குனவங்களோட பாசத்தை இழக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அதுல மட்டும் கான்ஷியஸா இருங்க. ஓடி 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 உழைங்க, ஓடி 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 உழைச்சிங்க அப்படின்னா பிரச்சனை கிடையாது. வாகனம் ஓட்டும் போது கொஞ்சம் கான்ஷியஸா ஓட்டிக்கோங்க, ஓகேங்களா? சரி, இப்ப எவ்வளோ நல்லா இருக்கு நல்லா இல்லை அப்படின்னாலும் நம்ம ஒரு பரிகாரம் அப்படின்றது சொல்லுவோம். அந்த மாதிரி உங்களுக்கு விரு தனுசு ராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு கேட்டீங்களான்னா, நம்ம சித்ரானம் நம்ம வந்து தானம் கொடுக்கறது அப்படிம்பாங்க. சித்ரானம்னா எலுமிச்சம் சாதம், தயிர் சாதம், தேங்காய் சாதம், எள் சாதம். எள் சாதம்லாம் இப்போ பெருசாக யாரும் கொடுத்தா வாங்குறது இல்லைங்க. காரணம் என்ன அப்படின்னா எல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, எள் சாதம் நம்ம வாங்கினா நம்மளுக்கு தோஷம் பிடிச்சிக்கோ, அவங்க மேல இருக்க சனி சனிக்கு பிரீத்தி பண்றதுக்கு தான் கொடுக்குறாங்க, அவங்க மேல இருக்க சனி டைரக்டா எள் சாதத்து மூலியமா நம்ம கிட்ட வந்துருவாரு, அப்படின்லாம் நினைக்கிறாங்க. அது எதுவுமே உண்மை கிடையாது. எள் சாதம் எங்க கொடுக்குறாங்க? சிவக்ஷேத்திரத்துல கொடுக்குறாங்க அப்படின்னா அதுக்கு எந்த விதமான தோஷமும் கிடையாது. இன்னொன்னு, சனி அவங்கவுங்களே எப்போ பிடிக்கணுமோ அப்பப்பதான் பிடிக்காரு. எள் சாதம் வாங்கும்போது அவங்களோட தோஷம் அப்படின்றது கிடையாது. பட் பியாண்ட் that கோயில் எந்த கோயில்னு பாருங்க. சிவன் கோயில்ல எந்த தானம் கொடுத்தாலும் வாங்கிக்கலாம். அதுல ஈசனோட பரிபூர்ண கடாட்சம் அப்படின்றது இருக்கதான் செய்யுது. புரியுதுங்களா? ஸோ அப்படி கிடையாது. பட் பியாண்ட் that இப்போ எள் சாதம் கொடுத்தா வாங்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா, நான்லாம் இப்போ கோயிலுக்கு போனால் எள் சாதம் யாராவது கொடுத்தாங்களா கொடுங்கன்னு கேட்டு வாங்கிப்பேன். ஏன்னா அது சிவக்ஷேத்திரம். நான் பெரும்பாலும் சிவன் கோயிலுக்கு தான் போவேன், வேற எங்கேயும் போகிறது இல்லை. அப்போ சிவக்ஷேத்திரம் அப்படின்றதுனா நானாக போய் வாங்கிப்பேன். ஏன்னா அது ஈசனோட ஒரு பிரசாதம், அது அவமரியாதை பண்றது அப்படின்றது கூடாது. அதுல ஈசனோட கருணை அப்படின்றது இருக்கு, சரிங்களா? ஸோ அது எல்லாருக்கும் அந்த மனசு வராது இல்லைங்களா? தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்க இப்பயும் அதை பத்தி பயப்பட தான் செய்வாங்க. அப்ப நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா, சித்ரான்னம் எதுனாலும் சிவன் கோயில்ல நிவேதனம் அப்படின்றது பண்ணுங்க. பொதுவாகவே எந்த ஒரு தானமா இருந்தாலும் ஈசன் கோயில்ல பண்ணும்போது அந்த தானத்துக்கு பன்மடங்கு பலன் அப்படின்றது உண்டு. அதே மாதிரி நம்ம கர்மா ரொம்ப சீக்கிரமா கரையறதுக்கு பரமேஸ்வரனோட அரு அனுகிரகம் பரிபூர்ணமா இருக்கும். புரியுதுங்களா? ஸோ இந்த வழிபாடு, இந்த பரிகாரம் உங்களுக்கு உன்னதமான பலன் தரும். அதுக்கும் மேல தனுசு அப்படின்னாலே பொதுவா நாங்க என்ன சொல்லுவோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிவதனுசு அப்படின்னு தான் சொல்லுவோம். சிவனை கும்பிடும்போது வழிபாடு, சிவ வழிபாடு அப்படின்றது ஒரு அதீத உத்தமமான வழிபாடா அமையும் தனுசு ராசி அன்பர்களுக்கு. ஆனா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பல தனுசு ராசி அன்பர்கள் சிவனை வழிபாடு பண்ண மாட்டாங்க. ஆனா நீங்க கண்டி சிவனை வழிபாடு பண்ணிட்டு பாருங்க, ஒரு எக்ஸ்ட்ராடினரி ரிசல்ட் அப்படின்றது கிடைக்கும். ஸோ உங்களுக்கு எந்தெந்த விஷயத்துல காஷியஸா இருக்கணும், எந்தெந்த விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா ஓடி ஓடி உழைக்கணும், எந்தெந்த விஷயத்துல எப்படி முடிவெடுக்கணும் அப்படின்றது ஓரளவுக்கு உங்களுக்கு புரியுற மாதிரியே சொல்லியிருக்கேன். கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா தனுசு இந்த வருடம் முழுசும் சுபமா இருக்கும். வாழ்த்துக்கள்.